வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். ஏதாவது மாற்றம் வருமா என்று காத்து கொண்டிருக்கும் சிம்ம ராசிக்கு 17ஆம் தேதிக்கு மேலே ஒரு நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. 12 மாதங்களாக ஒவ்வொரு, அதாவது தந்தை என்ற கிரகம் சூரிய பகவான், குடும்பத் தலைவன், ஒவ்வொரு ராசிக்கும் 12 ராசிகளுக்கும் சென்று அவரவர்களுக்கு என்ன தேவையோ அதையெல்லாம் கொடுத்துவிட்டு மீண்டும் உங்கள் சொந்த ராசிக்கு வருகிறார். நிறைய நல்ல மாற்றங்கள் எதிர்பாருங்கள். சூரிய பகவானை வழிபடுங்கள். கண்கண்ட தெய்வம், நான் பல பதிவில் சொல்லியிருக்கேன். மற்ற ராசி, அதாவது சிம்ம ராசிக்கும் கடகராசிக்கும் தன்னுடைய ராசிக்குண்டான அதிதேவதை கடவுளை நேரில் காணும் பாக்கியம் உள்ளது. வேற எந்த ராசிக்கும் அது கிடையாது. சிம்ம ராசிக்கும் கடகராசிக்கும் சந்திரன் நம்ம டெய்லி பார்க்கலாம். சூரிய நமஸ்காரம் செய்வது, அந்த சூரிய கதிர்வீச்சுகள் உங்கள் உடம்பில் இறங்கும் பொழுது கெட்டது விலகும். என்ன சார், நாங்கள் டெய்லி வெயிலே சுற்றுறோம், சூரிய வெளிச்சம் உடம்புல படாதான் அப்படின்ற ஒரு கேள்வி கேட்க உங்கள் மனசுக்குள்ள தோன்றும். ஆனால் காலையில் அந்த ஒரு 5:30லேருந்து 6:45 அந்த நேரம் அது சுபத்தை கொடுக்கக்கூடிய கதிர்வீச்சுகள். கெட்டது எல்லாம் விலகும், உடம்பில் ஆரோக்கியம் கொடுக்கும், நோயை தீர்க்கக்கூடிய கிருமிகளை அழிக்கக்கூடிய கதிர்வீச்சு அந்த நேரத்தில் அது உள்ளே போகும். சூரியன் ரவீஸ்வரன் பகலவன் என்று சொல்வார்கள். ஒவ்வொரு பகல்ல வரத்துக்கு பகலவன். அந்த சூரிய உதயமாகும் பொழுது அந்த கதிர்வீச்சு உடம்பில் இறங்கினால் நிறைய நல்ல மாற்றங்கள் உருவாகும். ரிலேஷன்ஷிப்லாம் நிறைய பாதிச்சிருக்கும். சில பேர் இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணம் ஆகாமலேயே கணவன் மனைவி போல் வாழ்கிறார்கள். அவங்களுக்காக மனசு ஒத்த பிறகு அவங்க திருமணம் பண்ணிக்கிறாங்க. அது மாதிரி இருக்கும் பட்சத்தில் நிறைய பேர்களுக்கு சிக்கல், பிரிவு, சில பிரச்சனைகள் என வந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாம் தீர்க்க இன்னும் ஒரு வாரம் காத்து கொண்டிருங்கள். நிச்சயம் அது திருமணத்தில் முடியக்கூடிய வாய்ப்பாக உருவாகும். காதல் வெற்றி பெறக்கூடிய நேரமும் புதன் பெயர்ச்சிக்கு பிறகு அது கைகூடும். சிம்மராசிக்காரர்கள் எப்பயுமே உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கடவுள் தனலாபாதிபதியின், அது வந்து பார்த்தீங்கன்னா அந்த தனலாபாதிபதி சிம்ம ராசிக்கு தனத்தை கொடுப்பார், செல்வத்தை கொடுப்பார். எந்த துறையில் நீங்கள் பணியாற்றினாலும், வியாபாரம் செய்தாலும், தொழில் செய்தாலும் அதில் வெற்றியை கொடுக்கக்கூடிய, அதில் உச்சத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் எதுவென்றால் புதன் பகவான். நீங்கள் பெருமாளை வழிபடுவது நல்லது. சிம்ம ராசினியர்கள் எப்பவுமே பார்த்தீங்க, சிம்ம லக்னக்காரர்களும் சரி சிம்ம ராசிக்காரர்களும் பெருமாளை, வெங்கடேச பெருமாள், மகாவிஷ்ணு பெருமாள் 10 அவதாரங்குது. உங்கள் வீட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலில் எந்த திருநாமங்களில் இருந்தாலும் அந்த பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செய்வதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் விலகும். குறிப்பாக கடன் இருந்தால் அது மெல்ல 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 கரையும். இது அனுபவ உண்மை. நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கேன். கடன்னா உடனே மாறிடாது. 3 வருஷத்துக்கு மேலே கடன் இருந்தது, இப்போ அந்த 3 வருஷத்துக்கு அப்புறமா அது பல மடங்காக சில பேருக்கு மாறி இருக்கும். ஆனால் அந்த கடவுளை வழிபட்டு விட்டு, பெருமாளை வழிபட்டு விட்டு அவங்க வந்து ஒன்றும் வேணாம், பெருமாளுக்கு துளசி அர்ச்சனை செஞ்சுட்டு அவர் பாத தரிசனம் கண்டு எங்களை வாழ்க்கையை மாற்றி கொடு, நான் செய்யும் தொழில் வியாபாரம் என்னுடைய ப்ராஜெக்ட் எல்லாமே எனக்கு வெற்றி அடையக்கூடிய சக்திகளை எனக்கு கொடு என்று வேண்டிக்கிட்டால் அது நடக்கும். இப்போ செவ்வாய் பகவான் தனஸ்தானத்தில் வீடு நிலம் வாங்கக்கூடியவர்களுக்கு நல்ல மாற்றம் உண்டாகும். ராசியில் கேது, கேது ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு பாம்பு, எங்கன்னா பாம்பு வந்தால் பறந்து போயிடுவோம். ஆனால் அந்த பாம்பு உங்கள் வீட்டுக்குள்ளேயே இருக்குது. அது எந்த ரூபத்தில் இருக்குன்னு தெரியாது. வீட்டுக்குள்ளேயே ரொம்ப பொறுமை. உங்கள் வாயை கிண்டி விட்டு வரக்கூடிய வார்த்தைகளால் உங்களுக்கு நீங்கள் தனிமைப்படுத்தப்படுவீர்கள். கவனமாக இருந்து கொள்ளுங்கள். ஜென்மத்தில் கேது, ஜென்ம கேது, 7ஆம் இடத்துல ராகு, குடும்ப ஸ்தானத்திலும் மனைவி என்ற கணவன் என்ற ஸ்தானத்திலும் பாம்பு. கவனமாக இருப்பது நல்லது. எதுவுமே பொறுமையாக நிதானமாக ஓடிக்கிட்டே இருங்க. உங்கள் உழைப்பை நீங்கள் தேடுங்க. யார்கிட்ட பேசினாலும் கவனமாக பேசுங்க. திடீர்னு இந்த எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மனைவி கிட்ட அது மாதிரி பேச மாட்டார் ஒரு நண்பர். திடீரென்று ஏதோ வாய் பெரளி சில வார்த்தை வந்துருச்சு. அந்த மனைவி பிடிச்சிக்கிட்டாங்க. உன் மனசில் இருந்தால் தானே அந்த வார்த்தை வரும். இவர் காலெல்லாம் விழுகிறாரு.
அப்புறம் அவங்க பிரியக்கூட சூழல் வந்துருச்சு. அதனால் வார்த்தைகள் தான் வாழ்க்கைக்கு எதிரி. வார்த்தைகள் தான் உங்களுடைய வாழ்க்கைக்கு வந்து நண்பன். அந்த நண்பன் என்ற வார்த்தையை பயன்படுத்துங்க, எதிரியை தூக்கி போட்டுடுங்க. சிம்ம ராசி. அடுத்து செவ்வாய் வீடு முருகப்பெருமானை வழிபடுவது. முருகப்பெருமான் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் கடவுள். நீங்கள் முதல் புதன் நவகிரகத்தில் இருக்கக்கூடிய புதன் பகவானை வழிபடும் பொழுது அறிவு சீராகும். எந்த குழப்பம் இருந்தாலும் அது தீர்ந்து தன லாபம் உண்டாகும். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்பார்கள். உங்கள் ராசிக்கு தனாதிபதி லாபாதிபதி அவர் தான். நீங்கள் தொடர்றதெல்லாம் தொடர்றதெல்லாம் நேரம் நல்லாக்கும் போது மண்ணாக இருந்தாலும் அது பொன்னாக மாறும். நேரம் கெட்டு போயிருக்கும்போது பொன்னாக இருந்தாலும் அது மண்ணாக மாறும். கவனமாக இருங்கள். அடுத்து ஏழாம் வீட்டில் சந்திரன். இப்பொழுது சந்திரனும் ராகுவும் குரு பார்வை பெறுவதால் கஜகேஸ்வரி யோகம் சொல்லுவாங்க, குரு சந்திர யோகம். அது திடீர்னு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புக்கு உண்டாகும். அரசியலில் இருந்தால் பவராக இருப்பீங்க, கெட்டதெல்லாம் விலகும். உங்களை சுற்றி ஒரு சூழ்ச்சி நடந்தாலும் அந்த சூழ்ச்சிகள் உங்களுக்கு தெரிய வரும். அதிலிருந்து நீங்கள் எப்படி உங்களை பாதுகாத்து கொள்ள முடியுமோ அந்த மூளை உங்களுக்கு, அந்த அறிவு ஆற்றல் அது சந்திர பகவான் கொடுப்பார், வெற்றிகளை கொடுப்பார். தாய் மூலமாக நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா அஷ்டமத்து சனி. அங்கதான் சிம்மராசிக்கு 2 கிரகங்கள் 3 கிரகங்கள் பாதகமாக 3 கிரகங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப அந்த அளவுக்கு ஒன்றும் சாதகமாக இல்லை. அதனால் கவனமாக இருங்க. சனி பகவான் மெல்ல மெல்ல ஏதாவது ஒரு சங்கடத்தை கொடுத்துருவாரு. நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி விட்டு என்ன செய்யணும்? அஷ்டம சனி என்ன செய்யணும்? ஒன்றுமே செய்ய வேணாம். 100 500 ரூபா 1000 ரூபாலாம் செலவு பண்ண வேண்டாம், வேண்டாம். நேராக கோயிலுக்கு போங்க. சனீஸ்வர பகவானை நேராக கும்பிடாம சாய்வாக கும்பிடு. சாய்வாக நின்று சனீஸ்வர பகவானுக்கு உங்களுக்கு சனி காயத்ரி தெரிஞ்சால் ஓம் காகத் வஜாய வித்மகே கட்க ஆஸ்தாய தீமேகி தன்னோ மந்த பிரசோதயாத் என்ற ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்க. எதுவுமே தெரியலையா, சனீஸ்வர பகவானே என்னை காப்பாற்று, 2.5 வருஷம் நீ இருக்க போகிற, படாத பாடு, எனக்கு வீட்டில் நிம்மதி இல்லை, நான் என்னுடைய திறமைகள் எனக்கு நிறைய இருந்து என் திறமைகள் எல்லாம் வெளியே வந்தாலும் வீணா போகுது, என்ன நான் யார் என்று நிரூபிக்க என்னால் முடியும், ஆனால் அது முடியாமல் போகிறது, அதெல்லாம் நடத்தி கொடுப்பா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு நான் செய்யக்கூடிய தொழில் அனைத்தும் வியாபாரம் முயற்சிகள் அனைத்தும் எனக்கு வெற்றி பெற வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். அடுத்து 11ஆம் இடத்தில் குரு, 11ஆம் இடத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜீவனஸ்தானாதிபதியான சுக்கிர பகவான், 2 குருக்கள், அவரே 3ஆம் வீட்டிற்கும் அதிபதி சுக்கிர பகவான். சுக்கிரன் 11ஆம் இடத்தில் வந்தால் திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் கிடைக்கும், காதல் நிறைவேறும், திருமண வாய்ப்புகள் உண்டாகும். திருமணமாகாத இளம் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் திருமணம் இப்பொழுது முடிவு செய்யக்கூடிய நல்ல நேரம் வந்துவிட்டது. என்ன செய்யணும்? ஸ்ரீரங்கநாத பெருமாளுக்கு ஒரு அர்ச்சனை, நவகிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு ஒரு அர்ச்சனை, குரு தட்சிணாமூர்த்தி பகவானுக்கு ஒரு அர்ச்சனை. இது பண்ணாலே உங்களுக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக திருமண வாய்ப்பு நிச்சயம் நடக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா வீடு, அதாவது தங்க நகைகள் வைர நகைகள் வாங்கக்கூடிய அந்த நிலையில் உள்ள, சார் நாங்களே கஷ்டப்பட்டு இருக்கோம், நீங்கள் என்ன இப்படி பேச நினைக்காதீங்க. சிம்ம ராசியில் எல்லா தரப்பிலும் அதாவது ஒவ்வொரு கேட்டகரியாக பிரிக்க போனால் கஷ்டப்படுறவங்க கோட்டீஸ்வரராக இருப்பாங்க. சில பேருக்கு உடம்பு சரியாமல் போகும், உடம்பு சரியாமல் இருக்கும், வயிறு பிரச்சனை இருக்கும், வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ண சொல்லிட்டாங்க இருக்கும், இதெல்லாம் இருக்கும். இப்போ இன்னொன்று பார்த்தீங்கன்னா வேலை போயிருக்கும், அந்த வேலை திரும்ப கிடைக்க, இழந்த செல்வங்கள் திரும்ப கிடைக்க குரு பகவானையும் சுக்கிர பகவானையும் வழிபடுங்கள். நவகிரகத்தில் சுக்கிர பகவான் இருப்பார், குரு பகவான் இருப்பார். சுக்கிரனுக்கு அதிதேவதை ஸ்ரீரங்கநாத பெருமாள், குரு பகவானுக்கு அதிதேவதை பண்ண குரு தட்சிணாமூர்த்தி பகவான். அவரை வழிபடுவதன் மூலமாக நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். ராசிக்கு அதிபதி விரயஸ்தானம், ஹாஸ்பிட்டலில் விரயம் ஆகுது சார், ஒய்ஃபுக்கு உடம்பு சரியில்லை, என் கணவருக்கு உடம்பு சரியில்லை, பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லை, நல்லா வண்டி வாங்கி கொடுத்தேன் பையனுக்கு ஆக்சிடென்ட் ஆகி போச்சு, அவனுக்கு வந்து ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு 7-8 லட்சம் செலவு பண்ணிட்டான், கடன் வாங்கி கடன் வாங்கி செலவு பண்ணிட்டான். ஒரு புறம் கடன் பற்றி பிரச்சனை இல்லை, என் பையன் நல்லபடியாக நடந்து வந்தால் போதும், என் மகளுக்கு உடம்பு சரியில்லை, இப்படி பலவிதமான பிரச்சனைகள். ராசிநாதன் 12ஆம் இடத்தில் இருக்கும் பொழுது வேலையில் எப்போ பக்கு பக்குன்னு இருக்கும். யாரோ ஒருத்தர் செஞ்ச தப்புக்கு உங்களை நீங்கள் அங்கே இருந்திருப்பீங்க, அந்த இடத்துல நீங்கள் தான்ன்றது ஒரு முடிவுக்கு அந்த உங்களுடைய முதலாளி வந்திருப்பார். அதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதெல்லாம் வந்து சரியாக இன்னும் ஒரு வாரம் பொறுத்துங்க, சரியாயிடும். நீங்கள் வந்து நேர்மையானவர்கள், சிங்கம் போன்ற சிம்மராசினியர்கள் இப்போ வந்து அப்படியே குருவி போல குறுகி இருக்கீங்க. சிங்கம் போல சிம்மராசி குருவி போல குறுகி இருக்கக்கூடிய அப்படியே அப்படியே ஒன்றுமே இப்படி இருந்தால் இப்படி ஆயிட்டோம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி சூழல் அதெல்லாம் மாறும். ராசிநாதன் வரப்போகிறார். 11ஆம் இடத்தில் இரு கிரகங்கள் சிறப்பாக உள்ளது. அந்த கிரகங்கள் உங்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் என்றால் அந்த கிரகங்களை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றங்கள் உண்டாகும். முருகப்பெருமானை வழிபடுவது இந்த நேரம் உங்களுக்கு யோகங்களை கொடுக்கும் கடவுள்கள் ஸ்ரீரங்கநாத பெருமாள், அடுத்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் குடும்பத்தில் எதிரிகள் இல்லாமல் இருக்க, தொழில் செய்யும் இடத்தில், வியாபாரம் செய்யும் இடத்தில், கணவன் மனைவி குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாமல் இருக்க குரு பகவானை வழிபடுவது, லக்ஷ்மி நரசிம்மரை வழிபடுவது நல்லது. என்னுடைய ஒவ்வொரு பதிவிலும் நான் அதை வந்து குறிப்பிடுவேன். இது வந்து உண்மையான விஷயம். நான் நிறைய நிறைய பேருக்கு நான் அதை ஒரு பரிகாரமாக எழுதி கொடுத்து அவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனைலாம் தீர்ந்திருக்கு. கணவன் மனைவி வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கும்போது லட்சுமி நரசிம்மரை வழிபடுறது நல்லது. குடும்ப வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த லட்சுமி நரசிம்மரை வழிபடுறது. பணம் வாங்கி ஏமாத்திட்டான், அது அந்த பணத்தை கொடுக்கக்கூடிய அவனை மிரட்டி அவன் மனசை மாற்றி உங்களுக்கு பணத்தை கொடுக்க செய்வார் லட்சுமி நரசிம்மர். லட்சுமி நரசிம்மர் நிறைய ஸ்லோகம் இருக்குது. உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வத்தோமுகம் நரசிம்மம் பீஷணம் பத்ரம் மிருத்யூர் மிருத்யும் தம் நமாம் அகம். இந்த ஸ்லோகம் சொல்லி தீபம் ஏற்றி வழிபடுங்கள். சிம்ம ராசி சிங்கம் போல இருந்தவர்கள் குருவி போல் இப்போ தற்காலிகமாக இருக்கலாம். அடுத்த வாரத்திற்கு பிறகு நீங்கள் ஒரு பிரம்மாண்டமாக உங்களை பார்த்தா விஸ்வரூபம் எடுக்கக்கூடிய சூழல் உங்களுக்கு உருவாகும். இதில் என்ன தசை நடக்குது, என்ன நட்சத்திரம், மக நட்சத்திரம், பூரம், உத்திரம், இந்த 3 நட்சத்திரக்காரர்கள் இருப்பாங்க. இப்போது மக நட்சத்திரக்காரர்கள் விநாயகர் பெருமானுக்கும், மக நட்சத்திரக்காரர்கள் ஒரே ஒரு முறை வாழ்நாளில் குருவாயூர் சென்று வழிபடுவது நல்லது. மக நட்சத்திரக்காரர்கள் நிறைய குருவின் அருளும், அதாவது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உங்கள் ராசிக்கு குருவின் அருளும், ஜென்மத்தில் கேது அமர்ந்திருப்பதால் அந்த குருவும் கேதுவும் ஒன்றான இருக்கக்கூடிய பெருமாள் அங்கே இருக்காரு. அவரை வழிபடும் பொழுது உங்களுடைய கெட்டதெல்லாம் விலகும், நல்லது நிச்சயம் கிடைக்கும். முயற்சிகளை மட்டும் தொடர்ந்து வாருங்கள். இந்த ஜோதிடம் பார்ப்பதால் எதுவும் மாறிடாது. ஜோதிடம் உங்களுக்கு தன்னம்பிக்கையும் ஒரு ஆறுதலையும் கொடுக்கக்கூடிய ஒரு கலை, ஜோதிட கலை தான் அது. இப்போ நானே வந்து அதில் கற்றுக்குட்டி தான். இன்னும் எவ்வளவோ கற்றுக்கணும். இதுக்கு எத்தனை பிறவி எடுத்தாலும் கற்றுக்க முடியாது. எல்லார் வாழ்க்கையிலும் கஷ்டம் இருந்திருக்கும். என் வாழ்க்கையில் நான் பார்க்காத சங்கடங்கள்லாம் யாரும் பார்த்துருக்க மாட்டாங்க. நான் நெருப்பு மேலே நடந்திருக்கேன்னா நிஜமாக நெருப்பு மேலே நடந்துக்கல, ஆனால் அது போல சூழல்களை எல்லாம் நானும் கடந்து வந்திருக்கேன். அந்த அனுபவம் அந்த ஒவ்வொரு வாழ்க்கையில் ஏற்படும் பொழுது ஒவ்வொரு தசைகள், ஓ இந்த திசை இது செய்யுமா, இந்த புத்தி இது செய்யுமா, இதுக்கு நீங்கள் இந்த நிறைய பேர் கமெண்ட்ஸ் பண்ணுவாங்க, இதெல்லாம் ஏங்க இதெல்லாம் வெறுத்து போச்சுங்க, கடவுளே இல்லைங்க அப்படிலாம் சொல்லுவாங்க. அதே பேச்சுக்களை நானும் ஒரு காலத்தில் பேசியவர் தான். இன்றைக்கி வந்து அந்த அடுத்த கட்டத்துக்கு நான் முன்னேறி உள்ளேன். அதுபோல் உங்களுக்கு என்ன தெரியுமோ, எந்த தொழில் எந்த துறையில் உள்ளீர்களோ அதற்குண்டான முயற்சிகளை தேடுங்கள்.
நிச்சயம் நல்ல மாற்றம் உங்கள் உண்டாகும். மறுமணத்திற்காக காத்திருப்போருக்கு இந்த நேரம் சுக்கிரனும் குருவும் ஒன்றாக இணைந்துள்ளார்கள். மறுமணம் மீண்டும் இன்னொரு திருமணம் மூலமாக உங்கள் வாழ்க்கை சந்தோஷமாக துவங்கும். முயற்சிகளை தொடருங்கள். குரு வந்து எல்லாத்துக்கும் அப்படியே அவர் வந்து அந்நியன் அந்நியன் சொல்லுவாங்கல்ல, அதில் அந்நியன்னா ரெண்டே பேர் தான், மூணு பேர், ரெமோ, அந்நியன், அம்பின்னுவாங்க. ஆனால் இது அப்படி கிடையாது. இவர் வந்து குழந்தை பிறக்கலையா குரு பகவான் தீபம் ஏற்றுங்க, படிப்பு வரலையா குரு பகவான் தீபம் ஏற்றுங்க, வேலை கிடைக்கணுமா குரு பகவான் தீபம் ஏற்றுங்க, திருமணம் ஆகணுமா, அது எல்லாத்துக்குமே. ஏன்னா ஒரு பிரம்மாண்டமான கிரகம், 1000 பூமிகளை அந்த குரு பகவானுக்கு உள்ள போட்டாலும் அது நிறைவடையாது. அவ்வளோ பெரிய கிரகம், அது சுப கிரகம். அதனால குரு பகவானை வழிபட்டால் கோடி புண்ணியம். சிம்மராசினியர்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி, நிம்மதி உண்டாக குரு பகவான் அருளாலும், சிவபெருமான் அருளாலும், வெங்கடேச பெருமாள் அருளாலும், அன்னை பார்வதி பராசக்தி அருளாலும், அன்னை காளிகாம்பாள் அருளாலும் உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம், மகிழ்ச்சி உண்டாகட்டும். எல்லா தெய்வங்களும் அருள்பட்டும். உலகத்து நம்ம தான் தெய்வத்துக்கு பேர் வேற வச்சுன்னுக்கிறோம். அல்லாஹ் பகவான், இயேசுநாதர் பகவான், கிருஷ்ண பகவான், சூரிய ஈஸ்வர பகவான், அந்தந்த இடத்துல அவங்களுக்கு தெரிஞ்ச பேர் அவங்க வச்சுருக்காங்க. கடவுள் ஒருத்தர் தான். அந்த அனைத்து நீங்கள் நம்ம நினைக்கக்கூடிய அனைத்து கடவுள்களும் உங்களுக்கு அருள் புரிந்து உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியும் சந்தோஷத்தையும் இளம் பெண்கள் நீங்கள் நினைப்பதை சாதிக்க முடியும். இளம் இளைஞர்கள் வந்து ஒழுக்கம் தேவை. பெண்ணாக இருந்தாலும் ஆணாக இருந்தாலும் ஒழுக்கம் ஒழுக்கம் தான். அதுக்குன்னு தனியாக வேற வேற ஒழுக்கம்லாம் கிடையாது. ஒழுக்கன்றது ஒன்று தான். இந்த நேரத்தில் ஏன்னா அஷ்டம சனி நேரத்தில் சனீஸ்வர பகவான் அப்படியே ஒரு டஃப்பான ஒரு போலீஸ் ஆஃபீஸர் இருப்பாங்க தெரியல, அவனை பார்த்தாலே இந்த ஏரியாவா அப்படியே அலறும். அது போன்ற, ஏன்னா அதே போலீஸ்காரர் வந்து ரோட்டில் கஷ்டப்படுறவங்களுக்கு உதவியும் கருணையும் செய்வார். அது போல தான் சனீஸ்வர பகவான். சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றிவிட்டு உங்கள் முயற்சிகளை தொடருங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். வாழ்க வாழ்க, வணக்கம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.